குறிப்பாக மற்ற கட்சிகளுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் என்னவென்றால், தமிழக வெற்றி கழகத்திற்கு தொண்டர்கள் இளைஞர்களாக அதிக அளவில் இருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. இன்னொன்று, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு அந்த திரைப்படங்களில் நடித்ததற்கான அந்த கரிஷ்மாட்டிக் என்று சொல்லக்கூடிய அந்த கவர்ச்சி இயல்பாக இருக்கிறது. அந்த காரணத்தினால் கூட்டம் கூடுவது இயல்பாக இருக்கிறது. ஆனால் அந்த கூட்டம் வாக்குகளாக மாறுமா? தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் பயணத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியுமா? இது போன்ற கேள்விகள் எல்லாம் எழுவதை நாம் தடுக்க முடியாது. ஆனாலும் கூட ஒரு அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது உண்மைதான். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மாற்றாக ஒரு கட்சி வந்திருக்கிறது என்பதை மீண்டும் ஒருமுறை திரு விஜயகாந்துக்கு பிறகு திரு விஜய் அவர்கள் நிரூபித்திருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். அரசியல் பார்வையாளராக நாம் கருதுகின்ற ஒன்றே ஒன்று, அரசியலிலே எதுவும் நடக்கலாம், என்ன வேண்டுமானாலும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக ஒரு பயணத்தில் தொடர்ச்சியாக அவர்கள் செல்லும் போது அது குறித்தெல்லாம் நாம் சில விமர்சனங்களை வைத்தாலும் மக்களிடம்தான் கடைசியாக அதற்கான அந்த முடிவு இருக்கிறது என்ற அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்தின் இந்த பயணம், குறிப்பாக இரண்டாவது மாநில மாநாடு, அனைவரும் எதிர்பாராத வண்ணம் மிக பெரும் கூட்டமாக, குறிப்பாக மதுரையை வந்து அதிர வைக்கக்கூடிய கூட்டமாக நடந்திருக்கிறது. ஆனால் மாநாட்டில் நடந்த நிகழ்வுகளும், குறிப்பாக நேற்று உங்களுக்கு தெரியும், கொடிக்கம்பம் சாய்ந்து காரு பாதிக்கப்பட்டதால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் இன்றும் கூட இன்னும் வந்து இப்போதான் கத்துக்குட்டி அரசியலை செய்கிறார்கள் என்பதைத்தான் காட்டுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்னும் தமிழக வெற்றி கழகம் அடைய வேண்டிய தூரம், செல்ல வேண்டிய தூரம், இன்னும் கவனிக்க வேண்டிய பயணம் நிறைய இருக்கிறது என்பதைத்தான் குறிப்பாக உணர்த்த நினைக்கிறோம்.